12 மணி. இன்னும் ஒரு நிமிஷம், இன்னும் ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க. வாழ்த்தட்டு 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 விடுங்க. வாழ்த்து வாழ்த்து. ஐயோ, வாழ்த்துக்கள் வாழ்த்து.
அவங்க வாழ்த்துக்களுக்கு நன்றி. அனைவரும் அமைதியாக அமரவும். அண்ணன் லியோனி அவர்கள் பேசின பிறகுதான் கேக் வெட்டுவோம். உட்காரு உட்காரு, கீழே ப்ளீஸ் ப்ளீஸ். நன்றி நன்றி நன்றி. உட்காரு உட்காரு உட்காரு, அப்படியே உட்காரு. Please please please. நிகழ்ச்சி தொடர்ந்து நடக்கும். தம்பி விருப்பா கொஞ்சம் கலைஞ்சிப்போம் கலைஞ்சிப்போம்.
விழாவின் நாயகர், தமிழ்நாட்டின் காப்பான், மதச்சார்பின்மை காப்பான் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துகள். நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும், இந்த மண் தழைத்தோங்க நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறோம். உங்கள் கரவொலிகளை எழுப்பி தலைவர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சத்தம் ரொம்ப கம்மியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் எழுச்சி தலைவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகேவா? Okay, check. தமிழ்நாட்டில் பாஜகவை காலூன்ற செய்யாததில் விடுதலை சிறுத்தைகளின் பங்கு அளப்பரியது. எப்போதும் புரட்சியாளர் அம்பேத்கரின் பாதையை தழுவி இன்று தமிழ்நாட்டின் அரசியல் திசை வழி போக்கையே தீர்மானிக்கும் சக்தியாக உருவெடுத்திருக்கிறார் எழுச்சி தமிழர் அவர்கள். thirumavalavan எங்கிருக்கிறாரோ அங்கே நம்பிக்கை இருக்கும், அவர் சரியான இடத்தை தான் தேர்ந்தெடுப்பார் என்ற மக்களின் நம்பகத்தன்மையை வென்றெடுத்திருக்கிறார் நம் எழுச்சி தமிழர் அவர்கள். சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி இருக்கிறோம். எளிய மக்களுக்கும் அதிகாரம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் என்பதை தொடர்ச்சியாக முழங்கி வருகிறார் நம் எழுச்சி தமிழர் அவர்கள்.
தலைவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த முழக்கத்தை சேர்ந்து சொல்வோமா? அதுதான் நம்முடைய பிறந்த நாள்ல இந்த உணர்வை, விடுதலை நெருப்பை நாம் பகிர்ந்து கொள்றோம் அல்ல. எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா, அண்ணன் திருமா, தலைவர் திருமா, முனைவர் திருமா, தலைவர் திருமா, அண்ணன் திருமா, தலைவர் திருமா, அண்ணன் திருமா. அடங்க மறுப்போம் சொல்லுவோமா? அடங்க மறுப்போம்.
கடப்பார மீச வச்சு கடப்பார மீச வச்சு கரிகால் பெருவளத்தான் மாறாரு. ஐயா கந்தக வெடி மருந்தா கருத்தியல் தீ பறக்க காவல் காக்கும் ஐயனாரு வாராரு. அரசியல் அதிகாரம் ஆதிசனத்துக்கு கேட்பவர் வாராரு. கட்சி அமைப்புக்கும் அங்கீகாரம் பெற்று தந்த பேரறிவர் வாராரு, பேரறிவர் வாராரு, அதோ வாராரு. வானோ கிடுகிடுங்க, பூமி நடு நடுங்க, வாராரு குலசாமி வணங்கும் முதசாமி வெடிய போடுங்கடா. மதுரைய பரபரங்க, சிறுத்தைகள் உரு உருங்க, விண்மீன் கொடியேத்தி விடியல் தந்தவர வாழ்த்தி பாடுங்கடா. கொட்டுங்கடா பறைய அடரத்தன்னால உறைய ஒரு தாண்டவன் தான் ஆடுங்கடா சாதி பேயி மடிய ஏத்துங்கடா கொடிய இங்க ஏழ வாழ்க்கை விடிய அறிவை தீட்டி அடியுங்கடா அதிகாரம் அடைய. வானோ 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 கிடுகிடுங்க, பூமி நடு நடுங்க, வாராரு குலசாமி வணங்கும் முதசாமி வெடிய போடுங்கடா. அம்பேத்கரின் காட்சியடா, நம்ம பெரியாரின் நீட்சியடா, காமராசர் எளிமையடா, எங்கள் பிரபாகரன் வலிமையடா. நம்ம வரலாற புரட்டித்தான் போட்டாருடா, ஏழைகளை மீட்டாருடா, இங்கு சாதிக்கு எதிராக நின்னாருடா, சமத்துவத்தை சொன்னாருடா. மதுரை மண்ணு கண்டவரே, மானம் வீரம் கொண்டவரே, தாயி பெரியம்மா பெற்றவரே, தருமர் போல உத்தமரே. வானம் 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 கிடுகிடுங்க.
தயவு செய்து மேடையில் இருக்கிற தோழர்கள் அத்தனை பேர் இறங்குங்க ப்ளீஸ். அண்ணன் நகைச்சுவை வேந்தர் சொல்லின் செல்வர் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள் இப்போது நம்மிடையே வாழ்த்துரை வழங்குவார். அதனைத் தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் குரூப் டிஸ்கஷன், ஒரு குழு கலந்துரையாடல் நிகழ்வாக இங்கே நடத்த இருக்கிறார்கள். அது ஒரு 20-25 நிமிடம் நடக்கும். தோழர்கள், மேடையில் இருக்கிற தோழர்கள் எதிரில் உட்காந்து எவ்வளோ கட்டுப்பாடாக இருக்காங்க பாருங்க. இவ்வளோ பேர், ஆயிரக்கணக்கான பேர் கட்டுப்பாடாக இருக்காங்க. மேடையில் இவ்வளோ பேர் நீங்கள் நின்று தயவுசெய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க ப்ளீஸ். இந்த பக்கம் எல்லாம் உட்காருங்க, போய் உட்காரு.
தம்பி, தயவுசெய்து மாலை போட்டவங்களா அப்படியே கீழே இறங்க ப்ளீஸ். இதுக்கு தான் மாலை வேணாம். போட்டாச்சுல, போட்டாச்சுல, போடு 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 போடு. இது மட்டும் இது மட்டும் இது மட்டும் போட்டு போங்க. வேற யாரும் மேலே மேடைக்கு வராங்க, மேலே எடுத்துக்கிட்டு. இந்த வலது பக்கம் நிற்கிறவங்களாம் தயவுசெய்து போய் இறங்குங்க ப்ளீஸ். ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. அண்ணன் அவர்கள் இப்போது நம்மிடையே உரையாற்றுவார். போங்க.